வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த மூன்று பேர்ல முதலாவதா யார் கதைக்க போறார் அப்படின்னு சொன்னா பையன். பையனுக்கு என்ன பேர்?
நிருசா.
நிருஷாத். அம்மாக்கு என்ன பேர்?
சிவதர்சினி.
அம்மா. அப்பா
சதீஷ் பாபு.
ஏன் அது அப்பா அவ்வளோ யோசிச்சு சொல்லுவான்? நாங்கள் பழமை அப்பான்ற பேர் கேட்டுத்தான் அம்மான்ற பேர் கேட்கறது. என்ன இன்றைக்கு மாத்தி கேட்டுட்டான் அப்படி யோசிக்கிறீங்களோ? சரி, நிருஷாத் விட்ட வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அண்ணா, தங்கச்சி, அப்பா, நான், அம்மா.
ம் ம் ஓகே, அண்ணாக்கு என்ன பேர்?
திசான்.
தங்கச்சிக்கு?
அதிசயா.
அதிசயா. உங்களுக்கு அதிசயமா பிறந்திருக்கிறா போல அதிசயா. அதானே அதிசயாண்டு பேர் வச்சிருக்கிறீங்க.
ஓ.
ஓ, நிறைய பிடிக்குமோ தங்கச்சிய?
ஓ.
தங்கச்சி வேணுமென்னு கும்பிட்டாரு.
அம்மா.
அம்மா. நீங்கள் இல்லை, உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்ப தங்கச்சிய?
விருப்பம். அதுவும் அம்மாவும் நான்.
அம்மாவும் நீங்கள். நான் நினைக்கிறேன் நீங்கள் கும்பிட்டபடியா தான் தந்திருக்கணும் போல. இந்த கடவுள் பிள்ளைக்கு பிடிக்கும்
சிவபெருமான்.
சிவன். அப்படியே ஓகே என்ற பக்தன் கேட்கிறான், நான் ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அழகான தங்கச்சியை தந்திருக்கிறார். என்ன? சரி, அப்ப நாங்க சிவனுக்கு ஒரு தேவாரம் சொல்லுவோமோ?
ஓ.
என்ன தேவாரம் சொல்லுவோம்?
வாக்குண்டா.
சரி சொல்லுங்க பாப்போம்.
திருச்சிற்றம்பலம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனிலுடங்காது துப்பார் திருமேனி தும்பிக்கையாம் பாதம் தப்பாமற் சார்வார் தமக்கு திருச்சிற்றம்பலம்.
என்றும் இன்பம்
என்றும் இன்பம் பெருகும் இயல்பின ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியாரவர் வான்புகழ் நின்றது எங்கு நிலவி உலகெலாம்.
ஓகே, வாக்குண்டாவில் நாங்கள் ஒரு வரி விட்டாச்சு. பிள்ளையாரப்பா கோவிக்க போறாரு என்ன? சரி, ஓகே. சிவன் கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு போவீங்க?
எங்களோட ஆஸ்பத்திரிக்கு பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு, அம்மன்.
அம்மன் கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு வருவீங்க. பிள்ளைக்கு என்னவா வரணுமெண்ட ஆசை?
டாக்டரா.
டாக்டரா வந்து தங்கச்சிக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
தங்கச்சிக்கு தெரியா.
ம், சரியா, இன்னும் கேட்கல தங்கச்சிக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க அப்படித்தானே?
தங்கச்சிக்கு வாங்கி கொடுக்கிறது எல்லாம் வாங்கி.
எல்லாம் வாங்கி கொடுக்குறது என்ன? பிடிச்ச தங்கச்சி தானே, அதால எல்லாமே தங்கச்சிக்கு வாங்கி கொடு. எத்தனை வயசு பிள்ளை என்ன தங்கச்சிக்கு?
3.5.
3.5 வயசு. அண்ணாக்கு எத்தனை வயசு?
12.
சரி, உங்களுக்கு எத்தனை வயசு?
7.
7 வயசு. ரெண்டாம் ஆண்டு படிக்கிறீங்க.
ஓ.
எந்த ஸ்கூல்?
யா கைதடி கலைவாணி வித்தியாலயம்.
ஓகே, டீச்சருக்கு என்ன பேர்?
லலித் டீச்சர்.
லலி டீச்சர் என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா?
எல்லாம் சொல்லி.
எல்லாம் சொல்லி தந்திருக்கேன். என்ன எல்லாம் சொல்லி தந்திருக்கிறா?
தமிழ் பாடம், சுற்றாடல் பாடம், சமய பாடம், கணித பாடம்.
ம் ம் சரி, இந்த பாடங்களில் உங்களுக்கு எந்த பாடம் நிறைய பிடிக்கும்? அப்பாடா இதுதான் டீச்சர் இப்ப படிப்பிக்க போறா அப்படின்னு.
சமய பாடம்.
சமயம் நிறைய பிடிக்கும்.
ஓ.
ஓகே, அப்ப சமயத்தில் எனக்கு ஒரு கதை சொல்லலாம் தானே?
ஓ.
என்ன கதை இருக்கு உங்களோட சமய புத்தகத்துல?
சந்திரசேகர்.
சந்திரசேகரன். ஓகே, பன்றிக்கு பால் கொடுத்து எல்லாம் இருக்கு என்ன சமயத்துல? ஓகே, அப்ப எனக்கு சந்திரசேகரன் சொல்லுங்க.
ஒரு நாள் பிள்ளையார் நடனமாடினார். தொப்பை வயிறு குலுங்க ஆடினார். அதனை சந்திரன் பார்த்தான். அவனுக்கு அடக்க முடியாத சிரிப்பு வந்தது. பிள்ளையாருக்கு கடும் கோபம் வந்தது. பிள்ளையார் சந்திரனை பார்த்து தேய்ந்து போவாய் என சபித்தார். சந்திரன் தேய்ந்து தேய்ந்து பிறை வடிவமானான். சந்திரன் பயந்தான். தன் தவறை உணர்ந்து சிவபெருமானிடம் ஓடினான். சிவபெருமானின் பாதங்களில் விழுந்து வணங்கினான். அவர் சந்திரனை பார்த்து இறங்கினார். அவர் சந்திரனை தன் சடாமுடியில் சூடிக்கொண்டார். அதனால் அவர் சந்திரசேகரரானார்.
ஓகே, சிவபெருமான சடாமுடியில வேற என்ன எல்லாம் இருக்கு?
நிலா,
நிலாதான் சந்திரன். ஓகே.
சந்திரனும் பாம்பு.
ம் ம் இன்னும் ஒன்று இருக்கு, கங்கை. கங்கையும் தூக்கியவர் வந்து தன்னை சடாமுடியில தான் வச்சிருக்கிறாராம். என்ன கேட்டா எனக்கு சிவனை நிறைய பிடிக்கும் அப்படின்னு சொல்றது. அப்ப நாவக்குழியில இருக்கிற சிவன் கோயிலுக்கு போற நீங்களோ?
ஓ.
எத்தனை சிவலிங்கம் இருக்காங்க? 108 சிவலிங்கம் வச்சிருக்கணும். என்ன போயிட்டு என்ன செய்வீங்க அங்க?
கும்பிட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு வரும்.
ஓகே, அப்ப அந்த மணி எல்லாம் அடிக்கிறீல்ல? ஆ, என்ன அடிக்கிற நீங்களோ அடிக்கிற இல்லையோ?
ஓ. அடிக்கிறது
அடிக்கிற நீங்களோ? வீட்டுக்குள்ள படிக்கோ நீங்க?
இல்ல.
இல்ல, நீங்க 3 பேரும் ஃப்ரெண்டோ?
ஓ.
ஓகே, இந்த 2 பேர்ல உங்களுக்கு யாரை நிறைய பிடிக்கும்?
அருவி.
அருவி. ஏன் அருவியை பிடிக்கும்? ஆ, அருவி நீங்களும் ஒரு ஸ்கூல் அப்படித்தானே?
ஓ.
அப்ப இவ வேற ஸ்கூல்ன்றதால கொஞ்சம் பழக்கம் குறைவு அப்படியே?
ஓ.
அதாலதான் எங்களுக்கு அருவியை பிடிச்சிருக்கு. ஆனா அவாவையும் பிடிக்கும் பிள்ளைக்கு, அப்படித்தானே?
ஓ.
ஓகே, என்ன சாப்பாடு பிடிக்கும்?
நூடுல்ஸ்.
சோ, நூடுல்ஸ். நூடுல்ஸ் நூடுல்ஸ் எப்படி சாப்பிட்டு என்ன சத்து இருக்கு நூடுல்ஸ்ல?
ஒன்றும் இல்லை, மாப்பொருள் மட்டும்தான் இருக்குது. சரியோ? அம்மா என்ன போட்டு தருவா நூடுல்ஸ்க்கு?
நூடுல்ஸில் கேரட் போட்டு தருவா,
ஓகே.
மிளகா.
ம். உரைப்பெல்லாம் சாப்பிடுவீங்களோ நீங்கள்?
ஓ
ஓகே. நாங்கள் நூடுல்ஸ் சாப்பிட விட்டுட்டு இப்போ தானியங்கள் நிறைய சாப்பிட்டா ஹெல்த்தியாயும் வரலாம், படிக்கிறதெல்லாம் ஞாபகத்தில் நீங்கள் அப்போ தான் டாக்டர் ஆகலாம். சரியோ?
ஓ.
இப்போ நாங்கள் நூடுல்ஸை குறைப்போம் என்ன? பயறு, கடலை அதுவெல்லாம் நிறைய சாப்பிடலாம்.
எனக்கு பயறு கடலைகள் தான் பிடிக்கும்.
ஓகே.
நான் தான் மறந்து நூடுல்ஸ் அம்மாட்ட சொல்ல போறேன்னு சொன்னேன்.
அடடா, நூடுல்ஸை சொல்லிட்டீங்களோ? நாங்கள் பயறும் கடலையும் சாப்பிடுவோம். நம்ம ஸ்கூலுக்கு என்ன கொண்டு போவீங்க?
ஸ்கூலுக்கு எல்லா சாப்பாடும்
எல்லா சாப்பாடும் அம்மா சமைச்சு தருவாவோ கடையில் வாங்குவீங்களோ?
அம்மா சமைச்சு தரும்.
ஓகே, அம்மா சமைச்சு தருவா. ஒரு நாளைக்கு ஒரு சாப்பாடு கொண்டு போவீங்க.
ஓ.
யாருக்கு கொடுப்பீங்க கொண்டே ஸ்கூல்ல?
கொண்டு வராத.
கொண்டு வராத ஆட்களுக்கெல்லாம் கொடுப்பீங்களோ?
ஓ.
அம்மா நிறைய சமைச்சு தரவா?
ஓ.
சரி, ஓகே. நீங்க யார்கிட்ட வாங்கி சாப்பிடுவீங்க?
நான் ஒரு தரட்டையும் இல்லை.
ஒருத்தர்கிட்டையும் வாங்கி சாப்பிட மாட்டீங்க. இன்றைக்கு நான் இந்த சாப்பாடு கொண்டு வந்துக்கேன்னு அருவி தந்தா என்ன செய்வீங்க? கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சொன்னா என்ன செய்வீங்க? என்ன சாப்பிடுவீங்களா சாப்பிட மாட்டீங்களா? உங்களோட ஃப்ரெண்ட் தான் அருவி.
ஓ.
ஓ ஆ ஓ, நாங்கள் சாப்பிடுவோம் என்ன?
ஓ.
சரி, எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க அடுத்தது? என்ன
பாட்டு.
என்ன பாட்டு?
தோட்டத்தில் மேயுது வெள்ளை.
ஆ சரி, பாடு.
அனைவருக்கும் வணக்கம். தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு, அங்கு துள்ளி குதிக்குது கன்று குட்டி. அம்மா அம்மா என்கிறது வெள்ளை பசு, உடனே அண்டையில் ஓடுது கன்று குட்டி. நன்றி.
ஓகே, வீட்டு என்ன கன்று குட்டி நிக்குது உங்களோட வீட்டை?
இல்ல.
இல்ல. அப்ப என்ன நிக்குது உங்களோட வீட்டை?
கோழியின் நாய்.
கோழியும் நாயும். அப்ப கோழி முட்டையெல்லாம் நிறைய சாப்பிடுவீங்களோ?
ஓ.
ஓ, யோசிச்சு என்ன அப்படி சாப்பிடுவீங்க? கோழி முட்டை அவிச்சு சாப்பிடுவீங்களோ, பொரிச்சு சாப்பிடுவீங்க, எப்படி சாப்பிடுவீங்க?
ரெண்டும் சாப்பிடும்.
ரெண்டும் சாப்பிடுவோம் நாங்கள். எது பிடிக்கும் எங்களுக்கு ரெண்டுலேயும்?
எனக்கு பொரிச்சது.
பொரிச்சாதான் பிடிக்கும். என்னென்ன போடணும் பொரியலுக்கு?
மிளகு,
ம்,
மிளக, வெங்காயம்.
சரி, எல்லாம் போட்டு அம்மா அழகா செய்து தருவா. நாங்கள் என்னத்தோட சாப்பிடுவீங்க?
புட்டோட.
புட்டும் முட்டை பொரியலும் நல்லா இருக்கும் என்ன? இனிமே வரைக்கும் எனக்கும் கொண்டு வந்தாரீங்களா புட்டும் முட்டை பொரியலும்? ம்.
ஓ.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். நிருஷான் வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறார். நிருஷானுக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
கயிறு.
கயிறு இழுத்தல் யாரோட இழுப்பீங்க? அப்போ ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்கெல்லாம் கயிறு இழுத்துருக்குறீங்களோ?
ஓ.
ஓ, எந்த குரூப் நீங்கள்?
பச்சை.
பச்சை. வின் பண்ணினீங்களோ?
ஓ.
ஓகே, சரி, ஓகே. இப்போ இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுங்களா நிஷான்?
ஓ.
பாருங்க.
Pink and orange, pink and orange, purple, brown, purple, brown, red, blue, yellow, green, red, blue, yellow, green, black and white, black and white.
Okay, பிள்ளைக்கு என்ன கலர் பிடிக்கும்?
சிவப்பு.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். நிஷான் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற ரெண்டு குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறிய இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
அருவிக்கா.
அருவிக்கா. அருவி என்னன்னு தெரியுமோ? அருவி என்னன்னு சொல்லுங்க பாப்பா.
ஆறு.
ஆறு. சரியான பதில் ஆறு. அருவி என்ன என்ன? அப்ப நீங்கள் ஆறோ?
இல்லை.
அப்ப
அருவி. அருவி.
அருவிக்கா. எந்த நேரமும் தண்ணி பாஞ்சு கொண்டே இருக்கும். அப்ப எந்த நேரமும் நீங்க குளிர்மையா இருப்பீங்களோ அருவி?
இல்லை.
கோவப்படுவீங்களோ? கோவப்படுவீங்களோ? கோவப்பட மாட்டீங்களோ?
கோபப்படுமா.
அப்ப இந்த நேரமும் குளிர்மையா தான் இருக்கிறீங்க. கோவப்பட்டா தான் நான் சொல்றவே இல்லையே? சரி, ஓகே. அருவின் அம்மாக்கு என்ன பேர்?
அனுஷ்டனா.
அனுஷ்டலா. அப்பாக்கு
நிரோஜ.
என்ன செய்யணும்? அம்மா என்ன வேலை செய்யறா? அப்பா என்ன வேலை செய்யறார் அருவின்ற? அப்பா என்ன வேலை செய்யறார் அருவி?
கடல் தலையில்.
ஓகே. அம்மா வீட்டை உங்களோட இருக்கிற அம்மா. சரி, அருவி வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
தங்கச்சி, அம்மம்மா, தாத்தா, நான்.
ம் ம் ஓகே. தங்கச்சிக்கு என்ன பேர்?
நியோமிகா.
அது என்ன உங்களுக்கு அருவிக்கா நியோமிக்காண்டு வச்சிருக்கேன்? ஆ, ஏன் அப்படி கேட்கலையே நீங்கள்? ஏ சரி, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
கேட்கல. ஜாக்கேரி கலைவாணி வித்தியாலய.
ஓ, அப்போ உங்களோட ஃப்ரெண்டர் யார்? உங்களே ஒரு ஆள் இவா தான் என் ஃப்ரெண்டுன்னு சொன்னவார் தானே? அப்போ உங்களோட ஃப்ரெண்டர் என்ன?
ஐசோ.
ஓ, அப்ப இவர் ஃப்ரெண்ட் இல்லையோ உங்களுக்கு? ஃப்ரெண்டா? அப்ப சொல்லல, வெக்கப்படுறீங்க. ஆ சரி, பிள்ளைக்கு படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்ன வேற விருப்பம்?
இன்ஜினியர்.
இன்ஜினியர். அப்ப அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வடிவா படிக்கணும் என்ன? சரி, அப்ப முதல்ல எனக்கு ஒரு கதை சொல்றீங்களோ? சொல்லுங்க பாப்பா.
தொப்பி வியாரி தொப்பி வித்து கொண்டு வந்தார். அப்ப அவருக்கு கழுப்பு வந்துச்சாம். அப்ப ஒரு மரத்துக்கு கீழே படுத்தாராம். அப்ப குரங்கு தொப்பிய எடுத்துச்சாம். அவர் நித்திர கொண்டாராம். வந்து ஒழும்பி பார்க்க தொப்பிய காணலையாம். எல்லா இடத்தையும் தேடினாராம். பேருந்து மேலே பார்க்க குரங்கெல்லாம் தொப்பிய போட்டு கொண்டு இருந்துச்சுனாமாம்.
ம்
வந்து தொப்பி வியாரி கோவப்பட்டு கல்லெடுத்து குரங்கு கறிய குரங்குகளும் மாம்பழத்தை எடுத்து தொப்பி வியாரிக்கு எறிஞ்சிச்சுனாமாம். அப்போ தொப்பி வியாரிக்கு ஒரு ஜோசினா வந்துச்சாம். நாங்கள் செய்கிறத குரங்கும் செய்ய மாட்டேன். அப்போ தன் தலையில இருந்த தொப்பிய கீழே போட்டு வராம். அப்போ குரங்குகளும் கீழே போட தொப்பியை எடுத்துக்கொண்டு போட்டார்.
ஓகே, நீங்க குரங்கு பார்த்த நீங்களோ? பார்த்துருக்குறீங்களா குரங்கு? எங்க பார்த்த நீங்க?
சுதந்திரன் மாமா விட்ட வாரது.
ஓ, குரங்குக்கு வந்து நாங்கள் இப்படி மூக்க சொறி அதுவும் சொறியும். இப்ப செய்து பார்த்துருக்குறீங்களோ? தள்ளி நின்று செய்யணும். அது கோவம் வந்து அப்புறம் உங்களை தூக்கி கொண்டு ஓடி.
அப்படிதான் சுதந்திரன் மாமா விட்டு நின்று அதுக்கு நகை காட்டாது கிட்ட கீழே இறங்கினது மண்ணில்.
அதுதான், அதுக்கு கோவம் வந்துடும். அப்ப நாங்க தள்ளி ஒளிச்சு நின்று தான் செய்யணும். அப்புறம் ஓடிடணும் வீட்டுக்குள்ள. அப்புறம் பிள்ளைய தூக்கி கொண்டு ஓடிடும்.
அதால எல்லாம் வாரது.
வாரதோ?
அம்மும் நானும் பார்க்கிறேன். நான்
சரி, ஓகே. அப்படின்னா குரங்கு வந்தா நாங்க என்ன செய்யணும்? கவனமே இருக்கணும்.
இருக்கு.
அப்புறம் பிள்ளையும் தங்கச்சியும் தூக்கி கொண்டு ஓடிடும். என்ன
எங்கன விட்ட குரங்கு வாரது?
உங்களோட வீட்டை வரல, மாமா வீட்டை வாரதோ?
சுதந்திரன் மாமா விட்ட.
சரி, ஓகே. இப்போ எனக்கு வண்ண வண்ண பந்து பாடி காட்டுறீங்களோ?
வண்ண வண்ண பந்து வானில் பாயும் பந்து குட்டி கையால் தட்டினால் குதித்து ஓடும் பந்து.
ஓகே, உங்களுக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்? என்ன விளையாட்டு பிடிக்கும்? என்னடா இது, நாங்க விளையாடுறதே இல்லை போலடாக்கு. விளையாடுற நீங்களோ விளையாடுற இல்லையோ?
விளையாடுற.
என்ன விளையாட்டு விளையாடுவீங்க? என்ன விளையாட்டு விளையாடுவீங்க? தங்கச்சியும் நீங்களும் சேர்ந்து என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
ஒளிச்சு போடுச்சு.
ஒளிச்சு பிடிச்சு விளையாடுவீங்க. வேற ஸ்கூல்ல என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
ஸ்கூல்ல சோன் பேப்பர் செய்தது.
ஓகே, வேறு ஞாபகம் இல்லைனா?
சாம்பூந்திரி.
ஓகே, எல்லாமே ஸ்கூலில் விளையாடுவீங்க. சரி, உங்களுக்கு என்ன பாடம் நிறைய பிடிக்கும் பிள்ளைக்கு?
எனக்கு கணிதம்.
கணிதம். எத்தனை மார்க்ஸ் எடுப்பீங்க கணிதத்துக்கு?
கணிதத்தில் எக்ஸாம் பேப்பரில் 100க்கு 100.
Very good. அப்போ வடிவா படிங்க, அதான் இன்ஜினியர்ன்றீங்க என்ன? எல்லா படமும் 100க்கு 100 எடுத்தால் தான் இன்ஜினியராக வரலாம். சரி அருவி, ஓகே. இப்போ அடுத்தது எனக்கு அருவி என்ன செய்து காட்ட போறீங்க? கதை சொல்லுவோம். என்ன ஒரு கதை, என்ன கதை சொல்ல போறீங்க?
எறும்பு.
ஆ சொல்லுங்க பாப்பா.
எறும்பு தண்ணிக்குள்ள தத்தளிச்சு கொண்டிருந்தது. அப்ப புறா பார்த்துட்டு இலைய பிடுங்கி கடலுக்கு போட்டது. அப்ப எறும்பு தத்தளிச்சு கொண்டு இலையில வந்தது. பேந்து கரைக்கு வந்து சேர்ந்துட்டு எறும்பு புறாக்கு நன்றி சொல்லிட்டு போட்டு. அடுத்த இன்னொரு நாள் வேடன் புறாக்கு அம்பு விட எறும்பு பார்த்துச்சாம். அப்ப எறும்பு நசுக்கண்டு வேடன் காலில் கடிக்க அம்பு எங்கேயோ பட்டுட்டான். புறா எறும்புக்கு நன்றி சொல்லிட்டு போட்டா.
ஓகே, ஒரு இடத்தை எறும்பும் காப்பாற்றி ஒரு இடத்தை புறாவும் காப்பாற்றிட்டு என்ன? நீங்க என்ன காப்பாற்றிக்கீங்க உங்களோட ஃப்ரெண்டுக்கு? ம், கேட்பேன் உங்களோட ஃப்ரெண்டுகிட்ட. என்ன என்ன செய்து நீங்கள்? ஒன்றும் செய்யலை அப்படியோ? பென்சில் எல்லாம் கொண்டு வராட்டா கொடுக்க மாட்டீங்களோ? ஏ கொடுக்குற நீங்கள் அதை ஏன் யோசிச்சு கொண்டு சொல்றீங்க அருவி?
கொடுக்குறேன்னா
சரி, அருவிக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
எனக்கு புட்டு உருளைக்கிழங்கு கறியும்.
கறி பொரியல் பிடிக்காது. உருளைக்கிழங்கு கறி தூள் போட்டு வேணுமா வெள்ளைக்கறியா சாப்பிடுவீங்களா? வெள்ளைக்கறி நாங்கள் குட்டி பாப்பாக்கள் எப்படி உரப்பு சாப்பிட்றது என்ன? அப்படியே
ம்
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அருவிக்கா எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறா. அருவிக்கா பற்றிலாம் பாட்டெல்லாம் இருக்கு தெரியுமோ? ஆ என்ன பாட்டு?
ம் அந்த அறிவு போல அன்பை தருவார்.
அட அட அட, யாரெல்லாம் சொல்லி தந்த பிள்ளைக்கு? ஆ, அந்த அருவி போல் அன்பை தருவாய் அப்படித்தானே? உங்களை நிறைய அன்பு தருவீங்களோ நீங்கள்? ஆ, நிறைய தண்ணி தருவீங்களோ உங்களுக்கு? எந்த நேரமும் தண்ணி தருவீங்களோ உங்களுக்கு அருவி? எந்த கோயிலுக்கு போற நீங்க அருவி?
நான் அவன்.
ஓகே, அப்ப உங்களைத்தான் சிவபெருமான் வந்து சடாமுடியில தூக்கி வச்சிருக்கிறாரோ? ஆ சரி, ஓகே. கோயிலுக்கு போற நீங்களா? அப்பா அம்மா எல்லாருமே எங்க பிள்ளைய கூட்டிட்டு போறவா? போறவே ஒரே யோசனை தான், என்னத்தை கதைப்போம், இதை சொல்லுவோமோ அது.
கோட்டைக்கு,
கோட்டைக்கு போயிருக்கிறீங்க, வேற?
பீச்சுக்கு.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அருவி வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கு. மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறிய இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
ஹம்சத்வனி,
ஓ, நான் ரெடி அப்படின்னு சொல்லி மண்டை ஆட்டியாச்சு. என்ன? சரி, அம்மாக்கு என்ன பேர்?
ஜெயரூபா, குணராஜா,
அப்பாக்கு என்ன பேர்? என்ன செய்கிறார் குணராஜா?
போலீஸ்.
போலீஸ் அப்பா. அச்சோ அச்சோ, பயமில்லையோ உங்களோட போலீஸ்காரனுக்கு? அம்மா என்ன வேலை செய்கிறா?
அம்மா வீட்டில் தான் இருக்கிறா.
வீட்டில் தான் இருக்கிறார். அப்பா போலீஸாக இருந்தால் உங்களுக்கு பயமா பயம் இல்லையோ?
இல்லை.
பயம் இல்லைன்னு ஒரு திருடனும் வீட்டை வரவே மாட்டான். அதாலே திமிரா திரியலாம் நாங்கள். சரி, ஏன் பிள்ளைக்கு இப்படி பேர் வச்சவே? அம்சத்வினி, அம்சத்வனி என்ன? சரி, ஏன் வச்சவே? தெரியாது. சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
நான், தம்பி, அம்மா, அம்மா, அப்பா.
ஓகே. சரி, தம்பிக்கு என்ன பேர்?
அகரன்.
ஆகரன் அம்சத்வனி. நீங்க எந்த ஸ்கூல் படிக்கிறீங்கள்?
யோன் யோன் புனித யோன் இல்லை,
ம், இல்ல. ம்,
யாழ் புனித யோன் பொஸ்கோ வித்தியாலயம்.
ஓகே. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்கள்?
ரெண்டாம் ஆண்டு.
ரெண்டாம் ஆண்டு படிக்கிறீங்களோ? யாரோட ஸ்கூலுக்கு வார நீங்கள்?
அப்பா இராக்குவர் ஸ்கூல்ல, அம்மா வந்து ஏத்துவா.
ம், ஓகே. அப்ப தம்பி யாரோட நிப்பார்?
அம்மம்மாவோட.
அம்மம்மாவோட. சரி, ஓகே. உங்களோட டீச்சருக்கு என்ன பேர்?
ராதிகா மிஸ்.
ராதிகா மிஸ் என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா?
எல்லா படமும் சொல்லி தந்து.
ஓகே, நீங்க இப்ப எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? துள்ளி ஓடும் வெள்ளை மேலே அந்த படத்தானே படிக்கட்டுங்க பாப்போம்.
துள்ளியோடும் வெள்ளை முயலை அள்ளி அணைக்க ஆசை, பஞ்சு போன்ற சின்ன முயலை கொஞ்சி தடவ ஆசை.
ம்.
ஆட்டுங்காதை அப்படியே தொட்டு தடவ ஆசை, பாட்டு பாடி பார்த்து பாடி பார்த்திடவே ஆசை.
ஓகே, நீங்க முயல் பார்த்துருக்கிறீங்களோ?
இல்லை.
இல்லையோ? என்னடா இது, எந்த இடம், எங்க இருக்கிறீங்க? உங்களோட வீடு எங்க இருக்கு?
கைதடி.
கைதடியில எல்லாம் முயல் இல்லையோ? இருக்கு, ஆனா நாமே பார்த்ததில்லை, அப்படித்தானே? சரி, ஓகே. அப்ப எங்க பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு போயிருக்கிறேன்?
அப்பா சந்திக்க கூட்டி கொண்டு போவார்.
ம். சந்தைக்கெல்லாம் கூட்டிட்டு போனவரோ?
விளையாட பூங்காக்கு சில நேரம் கூட்டி கொண்டு போவார்.
ம்.
ரியாக்கு கூட்டி கொண்டு போவார், படத்துக்கு கூட்டி கொண்டு போவார்.
ஓகே, சந்தையில போய் என்ன வாங்குற நீங்க?
எல்லாம் பண்ணுவேன்.
எல்லாம் வேண்டுவீங்கள். என்ன இருக்கும் சந்தையில?
உடுப்பு,
ஆ, மரக்கறி
மரக்கறி எல்லாம் இருக்கும்.
எல்லாம் இருக்கும். பிள்ளைக்கு என்ன மரக்கறி பிடிக்கும்?
பருப்பு, கீரை, குழம்பு.
ம் ம். மூன்றும் பிடிக்கும். பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
டாக்டர்.
ஓகே, டாக்டரா வர போறீங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்லபடியா படிக்கணும் என்ன? சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க? தேவாரம் பாட போறீங்களோ? எந்த கோயிலுக்கு போவீங்க?
சிவன் அம்மு தெரிய
தெரியாது. சரி, ஓகே. இப்ப எனக்கு தேவாரம் பாடி காட்டுங்க.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமரராய் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாம சர்வர் தமக்கு.
ஓகே, ஏன் பாடமாக்கினீங்கள்? ஆ, ஏன் பாடமாக்கினீங்க?
மரம் பாடமாக்கி
அம்மா பாடமாக்கி தந்த பாபோ.
அம்மா எனக்கு சொல்லி தந்த.
சரி, சொல்லி தந்தவா. ஓகே, இப்ப என்ன கதை சொல்றீங்களோ? என்ன என்ன கதை சொல்ல போறீங்க?
சிங்கம்.
சரி, சொல்லுங்க. சிங்கமும் எலியும். ம், சொல்லுங்க.
ஒரு சிங்கம் எலியும் வந்துட்டான்.
ம் ம்
அப்ப சிங்கத்துக்கு மேல எலி விளையாடி கொண்டிருந்ததாம். அப்புறம் சிங்கம் முழிச்சுடான். சிங்கம் கோபம் வந்து எலிய பிடிச்சிட்டான். சிங்கமுக்கு படுங்கோபம் வந்துச்சான். அப்பேக்க சிங்கம் சொல்லிச்சு,
ம்.
என்ன சொன்னது? நான் உன்னை கொல்ல போறேன் என்ற நித்திரி என் குழப்பின்னி அப்படின்னு சொன்னதோ? ஓ, அப்படி சொல்ல சுண்டலி என்ன செய்ததாம்?
அப்புறம் சொன்னிச்சான், என்னை விட்டுரு, நான் உனக்கு விரும்பியதெல்லாம் செஞ்சு தருவேன் என்று சொல்லிச்சா.
ம்.
ஒரு நாள் வேடன் வந்து சிங்கத்துக்கு வலை விரிச்சிட்டான். அப்பேக்க சிங்கம் விளைக்க மாட்டிச்சான். அப்பேக்க எலி கண்டு அந்த கூர்பல்லால வலைய கடிச்சு கடிச்சு எறிஞ்ச. அப்புறம் சிங்கம் வீடு வேலையாச்சான். சிங்கம் சொல்லிட்டு எலிக்கு நன்றி சொல்லிட்டு போயிட்டான்.
ஓகே, அதுல இருந்து சிங்கமும் சுண்டலி நல்ல ஃப்ரெண்டாம். என்ன நாங்கள் என்ன செய்யணும்? குட்டி பிள்ளைன்னு சொல்லி எங்களுக்கு இவர் உதவ மாட்டாருன்னு சொல்லி நாங்கள் யோசிக்க கூடாது. என்ன கடைசியா சிங்கத்தின் உயிர் எது காப்பாற்றினது?
எலி.
எலி. நாங்களும் அப்படிதான் இருக்கணும். சரியா? ஆக்களுக்கு உதவி செய்யணும். மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அம்சத் வெனி வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறா. இன்னைக்கு வந்து மூன்று குட்டீஸுமே எங்களோட அழகா கதைச்சிருக்கணும். அந்த மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்க. வணக்கம்.